அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது விஷயம் பற்றி பேச போகிறேன். வெளிநாட்டுஷாப்பிங். வெளிநாட்டுக்கு அடிக்கடி போகிறீங்க அல்லது அவ்வப்போது போகிறீங்க. இன்றைக்கி வெளிநாட்டு பயணம் என்பது எல்லா மக்களாலும் தொழில் அல்லது வேலை நிமித்தம் மேற்கொள்ளப்படுது. அதனால் அங்கே உபயோகமான சில பொருட்கள் பற்றி இந்த கட்டுரையை நான் இந்த ஆர்டிக்கலை சொல்கிறேன். வீட்டில் பெரியவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு குளிர்காலத்தில் வீட்டுக்குள்ளேயே நடக்க ஒரு செருப்பு ஒன்று இருக்குது. அதில் உள்ளே வந்து ஸ்பாஞ்சியாக, மேலேயும் ஸ்பாஞ்சியாக, குளிர் இல்லாமல் வீட்டுக்குள்ளே போட்டுக்கிற மாதிரி வெல்வெட்டு மாதிரி இருக்குது. பஞ்சாவும் கதகதப்பாகவும் வச்சுருக்கோம். அது காலில் வந்து ஹீல்ஸ் எல்லாம் இல்லை, அதனால நடக்கவும் முடியும். இதனால ரொம்ப எளிதாக இருக்கும். இது துபாய் ஷார்ஜாவில் வந்து லூலு எமிரேட்ஸ் மாலில் ஷாப்பிங் மால்களில் கிடைக்கும். 5 திர்ஹாம் ஷாப்புகளில் வாங்கலாம். நம்ம ஊர் பணத்துக்கு 65லேருந்து 70 ரூபா தான். அப்புறம் ஒரு ஊசி ஒன்று இருக்குது. அந்த காலத்தில் சொல்லுவாங்க, காதற்ற ஊசியும் வாராதுகான் கடை வலிக்கேன்னு. ஆனால் இது காதற்ற ஊசி தான், லேசாக காது பிளந்துருக்கும். ஆனால் அதுக்குள்ளேயும் உள்ள நூலை விட்டு அப்படியே கோத்துக்கிற மாதிரி ஒன்று இருக்குது. இதில் நம்ம வந்து கண் பார்வை இதுவாக இருந்தால் கூட நூல் கோக்கிறது இதில் ஈஸி. உள்ளே ஓட்ட வழியாக கோக்க வேணாம். பின்பக்கமாக அந்த ஊசியை வச்சு இப்படி ஒரு நூலை வச்சு இப்படி நூலை இப்படி வச்சு ஒரு அமுக்கு அமுக்குனாலே உள்ளே போயிடும். அப்புறம் தைக்கலாம். ஏன்னா அது தையல் மிஷின் ஊசி மாதிரி நூல் கோக்கும் காது பக்கம் வந்து லேசான இடைவெளி இருக்குது. அது நூலை உள்வாங்கி வச்சுக்குது. எனவே வெள்ளெழுத்து கண்ணாடியெல்லாம் தேட வேண்டாம். பட்டன் தைக்க, ஹெம்மிங் பண்ண, நூல் கோக்க பேர பிள்ளைங்களையோ வேறு யாரையுமோ கேட்க வேண்டாம். இதுமாரி ஒரு படம் கூட வந்திருக்கு. பேரே வந்து பாட்டிக்காக ஒரு 12 ஊசியில் நூல் கோத்து வச்சுட்டு போவாங்க. ஒரு பெரிய ஒரு வெளிநாட்டு படம் அது. அந்த காலத்தில் வந்த படம் அது. இந்த ஊசியும் 5 திர்ஹாம் தான். அதாவது 65-70 ரூபாய் தான் 10 ஊசி. இப்போ வந்து இந்த திர்ஹாம்குள்ள வேல்யூ மாதிரி இருக்கும், அதுக்கு ஏற்றபடி இருக்கும். அப்புறம் இந்த அக்யூபங்க்சர் செருப்பு ஒன்று விற்கிது இங்கே. அதுவும் பெரியவங்களுக்கு மட்டும் இல்லை, சின்னவங்களுக்கும் நல்லது. பவர் பாயிண்ட்டுகளில் அழுத்தம் கொடுப்பதால் செரிமானமாகும், மற்ற கோளாறுகளும் வராது. இப்போ இந்தியாலையும் கிடைக்கிது. அப்புறம் குழம்பு வைக்கிறது, குழம்பு வைக்கிற மாதிரியே ஒரு கரண்டி இருக்குது. குழம்பு கரண்டியை வைக்கிறதுக்கு குழம்பு வைக்கிற மாதிரியே இப்படி ஒரு கரண்டி மாதிரி ஒன்று இருக்குது. இது அமெரிக்காவிலேருந்து ஒரு உறவினர் வாங்கி வந்தாங்க. நம்ம சமைக்கும் போதும் கிண்டும் கரண்டியை அடுப்பு மேலேயோ பாத்திரத்தின் மேலேயோ வச்சுட்டு அம்மாடி சுடுதுன்னு கையை உதறுவோம். அல்லது மேடையில் வச்சா மற்ற பொருட்களோட சிந்தும் தூசி ஒட்டலாம். எனவே ஒரு கிண்ணி அல்லது தட்டு உபயோகிப்போம். நான் அப்படி தான் உபயோகிப்பேன். இந்த கரண்டி வைக்கும் கரண்டி வந்து இதில் தான் வந்து வைக்கிறேன். நல்ல உபயோகமாக இருந்தது. அப்புறம் அது கால் மிதி ஒன்று, இதுவும் 5 திர்ஹாம் தான். 2-3 வருஷமாக வருது இந்த கால் மிதி. வேக்யூம் கிளீனர் சுத்தம் பண்ணலாம். இங்கே நல்லா இருக்குது. டிசைன் டிசைனாக ரொம்ப அழகாகவும் இருக்குது, சௌரியமாக இருக்குது பாதத்துக்கு. அது மாதிரி தலையணை மற்றும் திண்டு உரைகள். சோஃபாக்களில் நாம் உபயோகப்படுத்தும் திண்டு மற்றும் மெல்லிசு தலையணைகளுக்கு இந்த உரை அட்டகாசமாக இருக்குது. ஒட்டகம் போட்டது அது இது இந்த டிசைன் டிசைனாக இருக்குது. நம்ம ஊரில் கூட கிடைக்காது, அங்கே அழகாக இருக்குது, வசதியாகவும் இருக்குது, பார்க்கவும் இப்போ கிராண்டாகவும் இருக்குது.
அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, சில பேர் வந்து எனக்கு தோல் சீவுறது, காய் சீவுறது, வெஜிடபிள் ஸ்லைசர் இதெல்லாம் வாங்கிட்டு வருவாங்க. அதெல்லாம் ரொம்ப நல்ல உபயோகம் தான் எனக்கு. அப்புறம் கப்ஸு, ஸ்பூன்ஸு, இந்த மாதிரி டைனிங் டேபிள் ஐட்டம்ஸ் வாங்கிட்டு வருவாங்க. அப்புறம் சாப்பிடும் பொருள் அப்படின்னா இன்னொன்று வாங்கி கொடுக்கலாம். சால்டட் பெப்பர்டு ஃப்ரைடு பாதாம்ஸ். பொதுவாக பாதாமில் குறைந்த அளவு கொழுப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதுவும் நல்ல கொழுப்பு சத்து. தினமும் 2 2 4 சாப்பிட்லாம். எனவே இந்த பாதாமை நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க எப்படியும் சாப்பிடுவாங்க. பெப்பர் இருக்கிறதால அல்லது ஊற வச்சாது. 2 யூரோ தான், அதாவது கிட்டத்தட்ட 140 ரூபாய் தான் ஒரு டப்பா. எந்த வெளிநாடு போனாலும் பிஸ்கெட்ஸு, சாக்லேட்ஸு, சென்ட் பாட்டில்கள் தான் நாம் பெரும்பாலும் வாங்குகிறோம். ஆனால் இதையெல்லாம் அந்த யூஸ் பண்ண முடியாததால் சாக்லேட்ஸ் ரொம்ப யாரும் சாப்பிட்றதில்ல. பெரியவங்களுக்கு நம்ம இந்த மாதிரி உபயோகப் பொருட்களை வாங்கிட்டு போனால் ரொம்ப வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கிட்டு போனால் ரொம்ப உபயோகமாக இருக்கும். அவங்களும் பிஸ்கட் சாப்பிட முடியாமல் மற்றவங்களுக்கும் கொடுக்குற மாதிரி இதை கொடுக்காம அவங்களே உபயோகிப்பாங்க. அப்புறம் உங்களையும் வாழ்த்துவாங்க. நன்றி.